வணக்கங்க. கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். அதாவது ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து முப்பத்தி மூணு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது திங்கட்கிழமைங்க. அதாவது வளர்பிற சதுர்தசி திதியில நீங்க பிறந்திருக்கீங்க. திங்கட்கிழமை பிறந்திருக்கீங்க. ஓகே. அசுவினி நட்சத்திரம் மேசராசியில பிறந்திருக்க நீங்க மேசத்துக்கு எது சந்திராசிரமமா வரும் அப்படின்னா விருச்சக ராசி சந்திராசிரமமா வரக்கூடிய அமைப்பு. சு சே சு லா இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு உண்டான குபேர புள்ளி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உத்திர நட்ச உத்திர நட்சத்திரம் சிம்மராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? அவங்கள்ட்ட நண்பர்களாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு லாபம் இருக்கும். குடுக்கல் வாங்கல் அவங்கள்ட்ட இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை செய்வாங்க. நீங்கள் வாங்குற காசு உங்களுக்கு பிரயோஜனப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சந்திராஷ்டம ராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. மனக்குழப்பம் ஏற்படும், உங்களுக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்படும். குடுக்கல் வாங்கல் இருந்ததுன்னா அது பிரச்சனையில போய் முடியக்கூடிய அமைப்பு இதில் ஏற்படுத்தும். சரிங்களா? அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது தான் தசாநாதனா நடத்துவாங்க எடுத்தோனையுமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வருதுங்க இருபது வருஷம், சூரிய தசை ஒரு ஆறு வருஷம் இப்போதைக்கு உங்களுக்கு ஓடிட்டு இருக்குது. சந்திர தசை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இந்த சந்திரன் கேதுவோட சாரத்தில் உட்காந்துருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ராகு கேது தோஷம் இருக்கும் அவங்க தான் முழுசா பிரச்சனையில போய் மாட்டுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போனா ராகு கேது யார் யாருக்கெல்லாம் தோஷம் வருது, எந்த லக்கணத்துக்காரங்களுக்கு தோஷம் வருதுன்னா ஒன்று மேச லக்னம், இன்னொன்று ரிஷப லக்னம், இன்னொன்று துலாம் லக்னம், அடுத்தது விருஷக லக்னம். இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. இது எப்படி பாதிக்கப்படுவாங்க? ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போகிறது, தீரா நோயை கொடுக்கும். அதாவது வீட்டில் ஒரு நோயாளியை படுத்த படுக்கையாக வச்சிருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் இழுத்துட்டு போகலாம். சில பேர் வீட்டில் கை கால் விளங்காமல் போயிருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த கேது தான் ஓடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காம வச்சுக்கோங்க. என்ன காரணம்னா யாருக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் யாரோ ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா கேது தசை நடக்கு அப்படின்னு அதுக்கு உண்டான பரிகார கோயில்களுக்கு போனீங்கன்னா சரியாயிரும். அது சம்மந்தப்பட்ட கேள்வி இருந்ததுன்னா தாராளமாக ஃபோன் பண்ணுங்கள். கீழேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ எல்லாம் தொடர்பு கொள்றதெல்லாம் ஈஸி தான். நீங்கள் இந்த பரிகாரம்லாம் இவன் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு உண்டான தசாபுத்தி காலத்தில் நீங்கள் போகலாம். இல்லைன்னா உங்களுக்கு என்ன லக்கணமோ அதுக்கேற்ற மாதிரி கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் யாருக்கும் சொல்கிறதில்ல. அந்த எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறதில்ல. நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணுங்கள், அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த லக்கணக்காரங்க கொஞ்சம் இடவிட்டு இடப்பெயர்ச்சி பண்ணுனாங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஊரை விட்டு அவங்க சொந்த ஊரை விட்டு வெளி ஊர்களுக்கோ தேசங்களுக்கோ போனாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சு இருந்ததுன்னா ஃபோனில் மட்டும் பேசினாவே சந்தோஷமா இருக்கும். அதுக்காக தான். நேரில் இருந்துக்கிட்டு இருந்தால் வேண்டாத சண்டையும் பிரச்சனையும் பிரிவையும் இது கண்டிப்பாக கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமையை தடைபடுத்தும். இதெல்லாம் தான் செய்ய வேண்டிய வேலைங்க. சரி, மனைவி அழகுக்கு சொந்தக்காரி, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி. ஒரே நேரத்தில் ஆயிரம் யோசனை பண்ணுவா. நீங்களும் அப்படித்தான் ஆயிரம் யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்களும் அழகுக்கு சொந்தக்காரன் தான், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்கக்கூடிய யோகம் சுத்தமாகவே கிடையாதுங்க. பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குது. முப்பது வயசுக்கு மேலே பல தொழில் பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யுங்க. ஒன்றுலையாவது நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, தந்தை இல்லை, உங்களுக்கு வலது கண் பாதிக்கப்படும், இல்லைன்னா வெட்டுக்காயம் வரக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இதுக்கு போயிடலாம். ஒரு சில பேத்துக்கு ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். சரிங்களா? தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா அவனும் பாதிக்கப்படுவான். ஒன்று நோயாளி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது கைகாலில் உறுப்பிழப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தோல் பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் சேர்த்து அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். அது அதிகமானால் மட்டும் திருவெண்காடு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? காதலில் தோல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தாய்மாமனால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா தாய்மாமன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது, திருமணமாக இருக்காது அப்படிங்கிற சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். உங்களுக்கும் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க. ஃபோன்னால் கண்டிப்பாக சங்கடம் வரும். இதனால் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு வேண்டாத பிரச்சனையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு வரலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கும் வேண்டாத ஆண்கள்ட்ட இருந்து ஃபோனோ, இதனால் கணவனுக்கு தெரிஞ்சு பிரச்சனையோ சண்டையோ வரக்கூடிய அமைப்பு. உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. பயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ மூல நோய் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. அழகுக்கு சொந்தக்காரி தான் நீங்கள் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? திருப்தியே அடைய மாட்டீங்க நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் அப்படிங்கிறதையும் பெண்களோட ஜாதகத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது நீச்சமாகி போய் இருக்கிறதுனால தாரதோஷ நிவர்த்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை கணவன் நல்லா அமைவாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். முதல்ல ரத்த குறைபாடு பிரச்சனை இயற்கையிலேயே இருக்கக்கூடியதான். அதுவும் இல்லாமல் செவ்வாய் நீச்சமாகி நீச்சமாகி உட்காந்துருக்கிறதுனால இன்னும் பலத்தை அதிகமாக தான் கொடுப்பாங்க. அதுவும் பிரச்சனையை தான் கொடுக்கும். சரி, இப்போதைக்கு ஏதாவது எங்களுக்கு சுப பலன்கள் உண்டா அப்படின்னு சொன்னால் வண்டி வாகனம் எடுக்கணும்னு நினச்சா தாராளமாக எடுக்கலாம். டூ வீலர் ஃபோர் வீலர் சம்மந்தப்பட்ட வண்டி வாகனம் எடுக்கலாம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் ஆரம்பிக்கிறீங்களா, தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதுக்கு அருமையாக இருக்குது. திருமணமோ மறுமணமோ செய்யக்கூடிய யோகம் பார்த்தீங்கன்னா வர சித்திரைக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஒரு சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்பயே யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே திடீர்னு கல்யாண யோகம் அமைஞ்சு கல்யாணத்தை அமைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இப்பயே இருக்குங்க. இல்லைன்னா சித்திரைக்கு மேலே ஒரு வருஷ காலம் விபத்துகளும் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. சுப பலன்களான வீடு கட்ட முடியுமானா தாராளமாக கட்டலாம், அதுக்கு யோகம் இருக்குது. சித்திரைக்கு மேலே அருமையாக இருக்குது. ஓகேங்களா? வேற எதுவும் ஜோதிட ரீதியாக தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.